அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரல் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து நின்று உடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலெனும் வாரி வளம்குன்றிக் கல். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு மற்ற சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசு விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்ப தரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்து எழிலி தான் நல் நல்காது ஆகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்று அமையாது உலகம் யார்யார்க்கும் எனில் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நன்றி.